தமிழ்நாட்டில் இந்த ஒரு கோயிலில் மட்டும்தான் வாரத்தில் 2 நாட்கள் மட்டும் கோயில் கருவறை திறந்து பூஜை பண்ணுவாங்களாம். மற்ற நாட்கள் ஃபுல்லாக கோயில் மூடியே தான் இருக்கும் அப்படின்ற மாதிரியான கோயிலை பத்தி எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? இந்த கோயில் கருவறையில் இருக்கக்கூடிய மூலஸ்தான தெய்வத்துக்கு காண்பிக்கப்படக்கூடிய தீபாரதனையை வேற ஒரு கோயிலில் இருக்கக்கூடிய தெய்வத்துக்கு காண்பித்ததுக்கு அப்புறம் தான் இந்த மூலஸ்தான கருவறையில் இருக்கக்கூடிய தெய்வத்துக்கு படைப்பாங்களாம். கேட்கறதுக்கே கொஞ்சம் ஆச்சரியமா இருக்குல்ல? இப்படி நாங்க ஆச்சரியப்பட்டு போன இடம் தான் பெரம்பலூர் மாவட்டம். பெரம்பலூர்ல இருந்து கரெக்டா 8 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கக்கூடிய Siruvachur மதுரகாளியம்மன் கோயிலுக்கு தான் இன்னைக்கு நம்ம வந்திருக்கிறோம். செய்வினை, பில்லி, சூனியம், ஏவல், மாந்திரிகம் போன்ற பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய சக்தி வாய்ந்த வல்லமை படைத்த அம்மனாக இந்த Siruvachur மதுரகாளியம்மன் இருந்தாலும் சிறு வயதிலிருந்து வாய் பேசாம காது கேட்காம இருக்கிறவங்களுடைய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய அம்மனாகவும் விளங்கி வருது. எல்லா ஒரு கோயில்கள்லயும் மாவிளக்கானதை வீட்டுல இருந்து செய்தபடி எடுத்துட்டு வந்து தான் கோயில்ல இருக்கக்கூடிய அம்மனுக்கு படைப்பாங்க. ஆனா இந்த மதுரகாளியம்மன் கோயில்ல மட்டும் கோயிலுக்குள்ளே உரல்கள் நிறைய இருக்கும். அந்த உரல்ல அரிசி இடிச்சு மாவிளக்கு பிடிச்சு அதுக்கப்புறமா தான் இந்த காளியம்மனுக்கே படைப்பாங்களாம். இப்படி இந்த கோயிலுக்கு போய் மாவிளக்கு செய்யறது மூலியமா தீராத பிரச்சனைகளும் தீரும் அப்படின்றதும் எல்லாரோடைய நம்பிக்கை. வார வாரம் திங்கள் வெள்ளிக்கிழமை நாட்கள்லயும் மாதா மாதம் பௌர்ணமி அமாவாசை நாட்கள்ல மட்டுமே இந்த கோயில் நடையானது திறந்திருக்கும். வருடத்துல சித்திரை மாசம் நடக்கக்கூடிய பெருந்திருவிழாவான 10 நாளைக்குமே இந்த கோயில் நடையானது திறந்திருக்கும். இந்த வருஷம் மே மாசம் 6ஆம் தேதியிலிருந்து 19ஆம் தேதி வரைக்கும் சித்ரா பௌர்ணமி தேர் திருவிழாவும் நடக்க இருக்குது. இப்படி வாரத்துல 2 நாட்கள் மட்டுமே கோவில் மூலஸ்தான கருவறை திறக்கக்கூடிய perambalur Siruvachur மதுரகாளியம்மன் கோயிலுக்கு மறக்காம நீங்களும் போயிட்டு வாங்க.